இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உழுததில் புல் விதை போட்டுக்கிட்டு இருக்கோம். இதை போட்டுட்டு லைட்டாக ஒரு உழவு.
போட்டு விடு கணேசு, சும்மா ஓப்பன் பண்ணு, சும்மா போட்டு விடு பார்த்துட்டு.
அண்ணன் அதில் எக்ஸ்பர்ட் மஞ்சள் சட்டை அண்ணே பாலாண்ணே அவரதே இப்போதைக்கு ஃபுல் விவசாயி. நாங்களாம் இப்போதான் கற்றுக்கிட்டு இருக்கோம். இதில் புல் விதை போட்டாச்சு. அண்ணே லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்ட போகிறாரு. நாங்கள் இதுக்கு ஒரு முக்கால் பாக்கெட்டை காலி பண்ணிட்டோம். ஒரு பாக்கெட்டு காலி ஆயிடுச்சு இந்த ஒரு வயலுக்கு. இவர் எக்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா இந்த வயல்லையும் போட்டு இந்த வயலும் போட்டு விட்டார். நாங்கள் இப்போ இதில் காவாசிதே போட்டிருக்கோம். ஒரு சை ஒரு நெட்டாக கொடுத்துருக்கோம். கொடுமை. இந்த அதில் மீதத்தை கொண்டு வந்து இந்த வயலில் போட்டுட்ருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஈரம் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம தண்ணி விட்டு உழுது ஈரமாக இருக்குன்றதே உழுகலை. அப்புறம் திரும்ப ஒரு மூணு ரெண்டு நாள் மழை வந்துருச்சு, தூறலாகத்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு அஞ்சு நாள் ஆச்சு, இன்னமுமே ஈரமாக இருக்கு. பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா எல்லாம் உழுது முடிச்சாச்சு. கொஞ்சம் வெளியில் போயிட்டு அதனால் ஃபுல்லாக உழுவுறது எடுக்கலை. இப்போ அந்த பாதையை அடைச்சி விட்டுட்டு ஃபுல்லாக முட்டடப்பு அடைச்சிட வேண்டியதே. வெப்பன்ஸ் அடுத்து அடைச்சிட்டு வீடியோ போடுறேன். உள்ளே ஒன்று ரெண்டை வெட்டி அப்படியே அடைக்க போகிறோம். எங்கேண்ணே?